ஊடக நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். வீரம் செறிந்த இந்த மாதத்திலே மாவீரர் நாளுக்கான தயார்படுத்தல்கள் அனைத்து துயிலுமில்லம் ரீதியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வாரத்தில் மிகவும் நேர்த்தியாக எல்லா பணிகளையும் மக்கள் இந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்காக ஒத்துழைப்போடு செய்வதற்கு ஆதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் அனைத்து தமிழ் பேசும் மக்களிடமும் கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லங்கள் தொடர்பான விடயத்தை நாங்கள் இந்த காலத்தில் கதைப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். முதலாவது, இந்த சில கட்சிகள் இந்த துயிலும் இல்லங்களை தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்கின்ற ஒரு நடைமுறையை மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து நடைமுறைப்படுத்துவதை நாங்கள் அண்மை காலங்களில் பார்க்கின்றோம். மிக நீண்ட காலமாக குறிப்பிட்ட சில மாவீரர் துயிலும் இல்லங்கள் பூங்காக்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த பேரபாயத்தை எங்களுடைய மக்கள், குறிப்பாக மாவீரர் உருத்துடையவர்கள், மாவீரர் பெற்றோர்கள், மாவீரர் குடும்பத்தினர் இதன் இந்த இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சுய சுயநலத்தையும் மற்றும் இதனால் ஏற்படக்கூடிய பேரபாயத்தையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மாவீரர் துயிலும் இல்லங்களில் நாங்கள் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாள் மட்டும்தான் நாங்கள் அங்கே போய் அந்த அதற்கான ஆயத்தங்களை செய்து அங்கே அந்த பொதுச்சுட பொதுச்சுடர் ஈகைச்சுடர் ஏற்றுவதோடு மறுநாள் அந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சுக்கொண்டு நாங்கள் வந்துடுவோம். பிறகு அடுத்த வருஷம் தான் நாங்கள் போவோம். இதுக்கிடையில் அங்கே மாவீரர் துயிலும் இல்லங்கள் வெறும் கட்டாந்தரையாகத்தான் இருக்கின்றது. அதிலே இந்த வித மாவீரர் துயிலும் இல்லத்துக்கின்ற எந்த அடையாளங்களையும் நாங்கள் பேணுவதில்லை. எனவே இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை மாவீரர் துயிலும் இல்லங்களாக நாங்கள் தொடர்ச்சியாக அனுசரிப்பதற்கு முதல் கட்டமாக அனைத்து துயிலும் இல்லங்களிடமும் அந்த துயிலுமில்லத்துக்குரிய மக்களிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இம்முறையை நீங்கள் இந்த மண்ணாலான மாதிரி சமாதிகளை அமைப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். நாங்கள் சமாதான காலத்துக்கு முன்னருக்கு முன்னர் நாங்கள் அவ்வாறு தான் துயிலும் இல்லங்களை நாங்கள் அடையாளப்படுத்தி பராமரித்திருந்தோம். மண்ணாலான எங்கள் விதை புதைக்குழிகளில் வித்துடல்களை விதைத்துவிட்டு அந்த விதைக்குழிக்கு மேல் நாங்கள் வந்து ஒரு மண்ணாலான மாதிரி சமாதியை அமைத்து அதற்கு நாங்கள் விளக்கேற்றி நல்ல பராமரிப்பில் வைத்து அதை தொடர்ச்சியாக பராமரித்து வந்தோம். நல்ல அழகாக இருந்தது. ஒரு நேர்த்தியாக ஒரு நேர் கோட்டில் அந்த மாதிரி சமாதிகள் எல்லாம் மண்ணால் அமைக்கப்பட்டு அது எந்த வளத்தில் நின்று பார்த்தாலும் அது ஒரு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட முறை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருந்தது. ஆகவே நாங்கள் இப்போது சீமேந்தால் தான் கட்டோணும் அல்லது அப்படி கட்டுவதனால் அதுக்கான பொருள் செலவுகள், அனுமதிகள் என்ற பல பிரச்சனைகள் இருக்கிறதால நாங்கள் இப்போது அந்த துயிலும் இல்லங்கள் இந்த தாவரவியல் பூங்காவாகவோ ஏனைய பூங்காவாகவோ அல்லது அந்த அடையாளங்கள் அளிக்கப்படும் அந்த பேரபாயத்திலிருந்து நாங்கள் தடுத்துக் கொள்வதற்காக முதலாவது மண்ணாலான மாதிரி சமாதிகளை முடிந்தளவு எல்லா துயிலும் இல்லங்களிலும் நாங்கள் அமைத்து அதனை துயிலும் இல்லங்களாக தொடர்ச்சியாக அடையாளப்படுத்தி கொண்டிருப்பதன் மூலம் நாங்கள் அந்த துயிலும் இல்லங்களை துயிலும் இல்லங்களாகவே பராமரிப்பதற்கும் ஏ கட எதிர்வரும் சந்ததிகளுக்கும் அந்த உணர்வை ஊட்டுவதற்கும் அதை தொடர்ச்சியாக துயிலும் இல்லங்களாக அவர்கள் பராமரித்து வருவதற்கும் அது சிறந்த ஒரு வழிமுறையாக இருப்பதால் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் இந்த விஷயத்தை ஒரு கருப்பொருளாக எடுத்து எங்களுடைய மக்களுக்கு இந்த விஷயத்தை வலியுறுத்துகிறது. எனவே அனைத்து துயிலும் இல்லங்களையும் இந்த மண்ணாலான மாதிரி சமாதிகளை அமைப்பதற்கு ஆர்வம் காட்டுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அனைத்து போராளிகள் கட்டமைப்புகளோடும் மிகவும் அந்யோன்யமாக நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்க ஆர்வப்படுகின்றது. எனவே அனைத்து போராளிகள் கட்டமைப்புகளோடும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் நெருக்கமான ஒரு உறவினை பேணுவதற்கு எதிர்வரும் காலங்களில் ஆர்வம் காட்டும். அதுக்காக இதுவரை காலமும் காட்டவில்லை என்பது பொருள் அல்ல, நாங்கள் காட்டிக்கொண்டே தான் இருக்கின்றோம். இதனை ஒரு செய்தியாக நாங்கள் வெளிக்கொண்டு வர விரும்புகின்றோம். அத்தோடு இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு ஆன நிர்வாக தெரிவுகளில் பல குளறுபடிகள் அல்லது மட்டுப்படுத்தப்பட்ட தன்மைகள், வெளிப்படத்தன்மை இல்லை என்பதும் பல நபர்களால் எங்களுக்கு ஒரு முறைப்பாடாகவே வந்திருக்கிறது. எனவே எதிர்வரும் காலங்களில் இந்த மாவீரர் நாள் நிகழ்வு நெருங்கியிருப்பதனால் அந்த விடயங்களில் நாங்கள் இப்போ எந்தவித குழப்பத்தையும் ஏற்படுத்த விரும்பவில்லை. எதிர்வரும் காலங்களில் அந்த நிர்வாக தெரிவுகள் மிக வெளிப்படைத்தன்மையாக இருக்கணுமென்றதுக்காக இந்த மாவீரர் நாள் முடிந்தது தொடக்கமே நாங்கள் அந்த வெளிப்படை அந்த நிர்வாக தெரிவுகளை கொண்டு செய்வதில் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பதும் அதில் ஆர்வப்பட்டு அதில் முன்னின்று அனைத்து துயிலுமில்லங்களுக்கான நிர்வாக தெரிவையும் வெளிப்படைத்தன்மையோடு செய்வதற்கு ஒத்துழைக்கும். மாவீரர் துயிலுமில்லத்துக்கென்ற ஒரு ஜாப்பையும் எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அளவில் அனைத்து துயிலும் இல்லங்களுக்குமான ஒரு பொதுவான ஜாப்பை நாங்கள் பல்வேறு தரப்பட்டவர்களின் கருத்தை உள்வாங்கி பல்வேறு தரப்பட்டவர்களின் பார்வைக்கு உட்படுத்தி நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அளவில் நாங்கள் அந்த மாவீரர் வாரத்தில் அந்த ஜாப்பினை எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களுக்கூடாகவோ அல்ல ஏனைய ஊடகங்களுக்கூடாகவோ அதனை நாங்கள் மக்கள் பார்வைக்கு சமர்ப்பிப்பதற்கு இருக்கின்றோம். எனவே இந்த இந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி அளவில் நாங்கள் அந்த ஜாப்பினை மக்கள் பார்வைக்காக வெளிப்படுத்த இருக்கின்றோம். அந்த ஜாப்பை பின்பற்றி எல்லா துயிலும் இல்லங்களிலும் நீங்கள் அந்த நடவடிக்கையை செய்யலாம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்ற அந்த பேரை தாங்கி போராளிகளாகிய நாங்கள் அந்த செயல்பாடுகளை செய்வதால் நாங்கள் அந்த செயல்பாடுகளில் சரியாக நேர்த்தியாக நடைபெறுகின்றது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஆர்வமாக இருப்போம். எல்லா நிர்வாகங்களோடும் நாங்கள் அணி நெருக்கமான உறவுகளை பேணி அவர்களோடு ஒத்துழைத்து செயல்படுவதற்கு நாங்கள் விரும்புகின்றோம். பல நிர்வாகங்கள் ஏதோ மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அந்த துயிலும் இல்லங்களை தாங்கள் நேரடியாக நின்று நிர்வகிப்பது போன்ற நிர்வகித்து விடுவார்கள் என்ற அச்சம் கொண்டு சில செயல்பாடுகளை வெளிப்படையாக செய்யாமல் அல்லது நாங்கள் போகும்போது அதனை விரும்பாத பக்கங்கள் எல்லாம் இருக்கின்றது. ஒருபோதும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எந்த துயிலும் இல்லத்தையும் நேரடியாக நாங்கள் நின்று செய்ய போறதில்லை. அது அந்தந்த பிரதேச அந்த துயிலும் இல்லத்தை சுற்று வட்டாரங்களில் இருக்கிற மக்கள் கட்டமைப்பால், பொது மக்கள் கட்டமைப்பால் தான் அது நிர்வகிக்கப்பட வேண்டும். அரசியல் கட்சிகள் அதற்கு பின்மூட்டம், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சிகள் அந்த செயல்பாடுகளுக்கு பின்புலகமாக நின்று ஆதரவு நல்க வேண்டுமே ஒழிய நேரடியாக அரசியல் கட்சிகள் துயிலும் இல்லங்களை தாங்கள் நிர்வகிப்பதாகவும் அல்லது அதில் அரசியல் எதிர்பார்ப்புகளோடு அதில் தலையிடுவதும் அருவருக்கத்தக்கது. எனவே அரசியல் கட்சிகள் ரீதியாக நீங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒரு பொதுவான மக்கள் கட்டமைப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மட்ட மக்கள் கட்டமைப்பை கொண்ட நிர்வாகத்தை நிறுவி துயிலும் இல்லங்கள் சிறப்பாக நிர்வகிப்பதை நிர்வகிப்பதற்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பாக சில துயிலும் இல்லங்கள் தனியொரு அரசியல் கட்சிகளால் நிர்வகிக்கப்படுவதும் அதை தொடர்ச்சியாக தாங்கள் நிர்வகிக்க வேண்டும் என்றதில் கடுமையான ஆர்வம் காட்டி செயல்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வாறு ஒரு கட்சி அதை நிர்வகிக்கும் போது மாவீரர் பெற்றோர்களை கூட இரண்டாக மூன்றாக பிரித்து புறக்கணிப்பதையும் நாங்கள் அங்கே அவதானிக்கின்றோம். எனவே அந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் நிச்சயமாக துயிலும் இல்லங்களில் கடைபிடிக்க கூடாது. மாவீரர் பெற்றோர்களுக்கும் மாவீரர்களின் குடும்பங்களுக்கும் மாவீரர்களுடைய பிள்ளைகளுக்கும் தான் நாங்கள் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். மற்றும்படி நாங்கள் எல்லோரும் மக்களாக அதற்கு அந்த செயல்பாடுகளுக்கு ஆதரவு வழங்க வேண்டும். அரசியல் கட்சிகள் உட்பட எல்லோரும் அந்த செயல்பாடுகளுக்கு எங்களால் முடிந்தளவு பங்களிப்பை செய்து நிகழ்வு மென்மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். எனவே இந்த விடயங்களில் உள்ள அந்த பொது எதிர்பார்ப்பை, மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் பொது எதிர்பார்ப்பை, பொது நலன் கருதிய அந்த எதிர்பார்ப்பை எல்லோரும் புரிந்து கொண்டு இந்த செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் என்று நம்புகின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள். நன்றி.